الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. صدق الله مولانا العظيم. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹு தஆலாவுடைய பெயரினால் இந்த ஹுத்பாவை நான் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் சர்வ வல்லமையும் கொண்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலாவுக்கே சொந்தமானதாக. அல்ஹம்துலில்லாஹ். சாந்தியும் சமாதானமும் அவருடைய தூதர் எங்களுடைய தலைவர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தவர்கள், தோழர்கள், இந்த தீனுக்காக யாரெல்லாம் உழைத்தார்களோ, உழைத்து கொண்டிருக்கிறார்களோ, உழைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமான வெள்ளிக்கிழமை தினத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றவர்களாக அவனுடைய மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கின்ற அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்கள், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவை எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் பயந்து கொள்ளும்படி, அஞ்சிக் கொள்ளும்படி முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்ள விரும்புகிறேன். அல்லாஹு தாலாவுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய ஏற்பாடு எங்களுடைய உடம்பை அல்லாஹு தாலா படைத்து அந்த உடம்பு நல்ல முறையில் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பது போன்றே சோதனைக்காக அந்த உடம்பிலே நோய்களையும் ஏற்படுத்துகிறான். அந்த உடம்பிலே காய்ச்சல் வருகிறது, தலை குத்து வருகிறது, கேன்சர் வருகிறது, கிட்னியிலே பிரச்சனை வருகிறது. இப்படிப்பட்ட எத்தனையோ வகையான பிரச்சனைகள், நோய்கள் அந்த உடம்பை அணுகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த நோய்கள் வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மனிதனுடைய கடமை. நோய்கள் வந்துவிட்டால் அதற்காக வேண்டி சிகிச்சை செய்ய வேண்டும் என்பதும் அவனுடைய பொறுப்பு கடமையாக இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதே போன்றுதான் எங்களுடைய உள்ளத்தை, எங்களுடைய கல்பை, எங்களுடைய நஃப்ஸை படைத்த அல்லாஹு தாலா சோதனைக்காக வேண்டி அந்த உள்ளத்திலே மனோ இச்சைகளை வைத்திருக்கிறான், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்களை வைத்திருக்கிறான். எப்படி உடம்புக்கு நோய்கள், வருத்தங்கள், பிரச்சனைகள் வருமோ அது போன்றுதான் உள்ளத்திற்கும் எமது கல்புக்கும் எமது நப்சுக்கும் நோய்கள், பிரச்சனைகள் வரும். வராமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மனிதனுடைய கடமை. அப்படி வந்தால் அந்த நோய்களிலிருந்து விடுதலை அடைவதற்கு, விமோசனம் அடைவதற்கு மனிதன் நிச்சயமாக முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உடம்புக்கு எவ்வாறு நோய்கள் ஏற்படுகின்றனவோ அதே போன்றுதான் எமது உள்ளத்திற்கும் நோய்கள் வரும். அதற்கு அம்ராதுல் குலூப் என்று நாங்கள் சொல்லுவோம். உள்ளத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள், உடலுக்கு வரக்கூடிய நோய்களை விடவும் உள்ளத்தை பாதிக்கக்கூடிய நோய்கள் மிகவும் பாரதூரமானவை. மனிதனுடைய உடம்பினால் வெளியாகக்கூடிய எல்லா விதமான பாவச் செயல்களுக்கும் அந்த உள்ளத்திலே இருக்கின்ற நோய்கள் தான் காரணமாக அமையும். ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வரக்கூடிய நோய்களாக பெருமை, பொறாமை, வஞ்சகம், சூதுவாது, முகஸ்துதி, ஷிர்கு, நயவஞ்சகத்தனம், குஃபுரு போன்ற எத்தனையோ வகையான நூற்றுக்கணக்கான நோய்கள் மனிதனுடைய உள்ளத்தை பாதிக்கின்றன. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எப்படி ஒரு மனிதனுடைய உடம்பை பொறுத்தவரையில் அவனுடைய உடம்பிலே வரக்கூடிய நோய்கள் முற்றிவிட்டால், அது ஆபத்தான கட்டத்தை அடைந்து விட்டால் அவனுக்கு மரணம் சம்பவிக்குமோ, அதே போன்று அவனுடைய உடலை, உள்ளத்தை தாக்கக்கூடிய நோய்கள் முற்றிவிட்டால், முக்கியமான கட்டத்தை அடைந்து விட்டால் அந்த நேரத்திலே அந்த உள்ளம் இறந்துவிடும், மரித்துவிடும். அந்த நேரத்திலே அந்த மனிதன் ஒரு மிருகமாக மாறிவிடுகிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே பொறாமை வருகிறது என்றால் அந்த பொறாமை சாதாரணமாக இருந்துவிட்டால் அது ஆபத்து தான். இருந்தாலும் அந்த பொறாமை தீ என்பது, ஹசது என்பது ஆபத்தான கட்டத்தை அடைகின்ற பொழுதும் அந்த மனிதனை அது கொலை செய்ய தூண்டும், அந்த மனிதனை புறம் பேச தூண்டும், அந்த மனிதனுக்கு எத்தனையோ வகையான பாவங்களை செய்வதற்கு அந்த பொறாமை என்பது அவனை தூண்டிக் கொண்டிருக்கும். எந்த மனிதனுடைய உள்ளத்திலே பதவிகள் மீதான ஆசை, ஹுப்புல் ஜாஹ் என்று அரபிலே சொல்லுவார்கள், அது மிகைத்து விடுமோ அந்த நேரத்திலே ஆட்சியை கைப்பற்றுவதற்காக, மனிதர்களை துரத்துவதற்காக, தன்னுடைய சிம்மாசனத்தை பாதுகாப்பதற்காக மனிதர்கள் எத்தனையோ வகையான கொலைகளையும் அட்டூழியங்களையும் செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே மனிதனுடைய நாவினால் வெளியாகக்கூடிய பாவங்களாகிய பொய் பேசுவது, புறம் பேசுவது, கோள் சொல்வது, மற்றவர்களை பற்றி தப்பான கருத்துக்களை பரப்புவது போன்ற உடல் நாவினால் வெளியாகக்கூடிய பாவங்களாக இருக்கலாம். அல்லது அடிப்பது, கொலை செய்வது, மற்றவர்களை துன்புறுத்துவது போன்ற உடம்பினால் வெளியாகக்கூடிய பாவங்களாக இருக்கலாம். இந்த எல்லா பாவங்களுக்கும் அடிப்படையாக அமைவது உள்ளம், அடிப்படையாக அமைவது அவனுடைய நப்சு. எப்போது அவனுடைய நப்சு, அவனுடைய உள்ளம் மாசடைகிறதோ, நோய்வாய்ப்படுகிறதோ, அந்த நேரத்தில் அவன் ஒரு மிருகமாக மாறுகிறான். மனிதன் என்ற நிலையை விட்டும் அப்பால் செல்லுகின்றான். எனவேதான் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தஸ்கியா என்ற ஒரு பகுதி. தஸ்கியா என்றால் பியூரிபிகேஷன். எமது உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். ஷிர்கிலிருந்து, குஃபரிலிருந்து, நிஃபாக் எனப்படக்கூடிய நயவஞ்சகத்தனத்திலிருந்து எமது உள்ளத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். அவற்றையெல்லாம் நாங்கள் துப்புரவு செய்ய வேண்டும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டதனுடைய நோக்கங்களிலே ஒன்றை பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மூமின்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அருளை செய்திருக்கின்றான். காரணம், அவர்களுக்கு மத்தியிலிருந்தே ஒரு தூதுவரை அனுப்பியிருக்கிறான். அவர் செய்கின்ற முக்கியமான வேலை அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை அவர் ஓதி காண்பிப்பார். இரண்டாவதாக வயுஸக்கீஹிம் யத்லு அலைஹிம், அவர்கள் மீது அல்லாஹு தாலாவுடைய அத்தாட்சிகளை ஓதி காண்பிக்கின்ற அதே நேரத்தில் அவர்களை பரிசுத்தப்படுத்துவார், தூய்மைப்படுத்துவார். தூய்மைப்படுத்துவார் என்றால் அவருடைய உடம்பிலே இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் கழுவி விடுவார் என்பது அர்த்தம் அல்ல. அவருடைய முக்கியமான ஒரு பொறுப்பு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கின்ற இந்த முஹ்லிகாத் என்று இமாம்கள் பெயரிட்டிருக்கின்ற இந்த அம்ராதுல் குலூப் எனப்படுகின்ற உள்ளத்தை பாதிக்கின்ற இந்த பயங்கரமான உள நோய்களிலிருந்து உள்ளத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி, பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள் என்று இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நோக்கத்தை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். மக்காசிது ஷரியா எனப்படுகின்ற, மக்காசிதுல் இஸ்லாம் எனப்படுகின்ற இஸ்லாத்தினுடைய அந்த கோல்ஸுகளிலே ஒன்றாக, இஸ்லாத்தினுடைய இலக்குகளிலே ஒன்றாக இருப்பது மனிதனுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் நாங்கள் சிந்தித்து பார்ப்போம். எங்களுடைய வாழ்க்கையில் இடம்பெறக்கூடிய எல்லா வகையான குற்றச் செயல்களுக்கும் அடிப்படையாக அமைவது எமது உள்ளம். ஒரு மனிதனுடைய உள்ளம் ஆரோக்கியமாக இருக்குமாக இருந்தால், நல்ல சிந்தனைகளுடைய எட்டிடியூடுகளுடைய பிறப்பிடமாக அது இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அழகாக இருக்கும். அவன் நல்ல மனிதனாக உலகத்திலே நடமாடுவான். அப்படி இல்லாமல் அவனுடைய உள்ளத்திலே மாசுபட்டதாக இருக்குமாக இருந்தால், அந்த உள்ளம் நோய்வாய்ப்பட்டதாக இருக்குமாக இருந்தால், அதிலே பெறாமை, பொறாமை, பெருமை, வஞ்சகம், சூதுவாது, முகஸ்துதி போன்ற மிக மோசமான பண்புகள் அந்த உலக உள்ளத்தை ஆட்டி படைக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவன் உலகத்திலே மனிதன் என்ற நிலையை விட்டும் அப்பால் சென்று அவன் அப்பால் போய் ஒரு மிருகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, நிச்சயமாக அந்த மனிதன் வெற்றி பெற்று விட்டான். யார் அந்த மனிதன்? யார் அந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினானோ, பியூரிஃபை பண்ணினானோ, தன்னுடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்தினானோ அந்த மனிதன் வெற்றி அடைந்து விட்டான் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வெற்றி எதிலே தங்கி இருக்கிறது, ஜெயம் எதிலே தங்கி இருக்கிறது என்றால் மனிதன் தனது உள்ளத்தை பாதுகாத்துக் கொள்வதிலே, உள்ளத்தை நோய்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்வதிலே தான் அவனுடைய வெற்றி இருக்கிறது. ஒவ்வொருவரும் எமது மனதிலே கையை வைத்து நாங்கள் கேட்டு பார்ப்போம், என்னுடைய உள்ளம், என்னுடைய கல்பும், என்னுடைய நஃப்ஸ் என்பது எந்த நிலையில் இருக்கிறது? அதிலே நோய்கள் இருக்கின்றனவா? அது ஷைத்தானுடைய செல்வாக்குக்கு உட்பட்டதாக இருக்கிறதா? அது மனோ இச்சைகளுடைய செல்வாக்குக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்று அடிக்கடி நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சுவர்க்கத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே ஷைத்தான் வந்து அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு ஊசலாட்டத்தை போடுகின்றான். அந்த ஊசலாட்டத்துக்கு காரணம் என்ன? அவருடைய உள்ளத்திலே ஏற்பட்ட பொறாமை. நான் நெருப்பினால் படைக்கப்பட்டிருக்கின்றேன், இந்த ஆதம் களிமண்ணினால் படைக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு சுஜூது செய்யும்படி எனக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான், நான் நிச்சயமாக சுஜூது செய்ய மாட்டேன், நான் பெரியவன் என்ற அந்த அகந்தை, அந்த அகம்பாவம் அங்கு ஏற்பட்டதன் காரணமாக அவன் சுவர்க்கத்தை விட்டே வெளியேற்றப்படுகின்றான். எனவே உலகத்துக்கு மனிதன் வருவதற்கு முன்னாலேயே சுவர்க்கத்துக்குள் இடம்பெற்ற பாவமாக கருதப்படுவது கொலையோ கொள்ளையோ அல்ல, ஆட்சி மாற்றமோ அல்ல. அங்கு இடம்பெறுகின்ற முதலாவது பாவம் பொறாமை எனப்படக்கூடிய பாவம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு அல்லாஹு தாலா கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். அதனை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாமல் ஷைத்தான் வெதும்புகின்றான். அதன் காரணமாக அவனுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட அந்த பொறாமையின் காரணமாக அப்படிப்பட்ட ஒரு பயங்கரத்தை அவன் செய்கின்றான். உலகத்திற்கு மனிதன் வருகின்றான். அந்த நேரத்திலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகள், காபில் ஹாபில் எனப்படக்கூடிய இரண்டு பிள்ளைகள், அந்த இரண்டு பேரிலே ஒருவர் காபில் என்பவர் ஹாபிலை கொலை செய்கிறார். அந்த கொலைக்கான காரணம் என்ன? பொறாமை. அந்த கொலைக்கு பின்புலமாக அமைகின்ற உந்து சக்தியாக அமைகின்ற அந்த காரணம் என்ன? ஹாபிலும் காபிலும் இரண்டு பேரும் ஒரு சதக்காவை கொடுக்கிறார்கள், ஒரு உதையாவை கொடுக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே காபிலிடமிருந்து, அதாவது ஹாபிலிடமிருந்து அல்லாஹு தாலா சதக்காவை ஏற்றுக்கொள்கின்றான், அந்த குர்பானை ஏற்றுக்கொள்கின்றான். ஆனால் காபிலிடமிருந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே காபில் ஹாபிலை கொலை செய்வதாக குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்கிறான். உலகத்திற்கு மனிதன் வந்ததற்கு பின்னால் இடம்பெறக்கூடிய மிக முக்கியமான பாவமாக இருப்பது கொலை. அந்த கொலைக்கு பின்புலமாக இருப்பது பொறாமை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பொறாமை என்பது ஒரு சாதாரணமான குற்றம் அல்ல. அது கொலைக்கு இட்டு செல்லக்கூடிய குற்றம். அது மனிதர்களுக்கு மத்தியிலே வெறுப்பையும் மனிதர்களுக்கு மத்தியிலே பகைமையையும் உண்டு பண்ணக்கூடிய அளவுக்குள்ள பயங்கரமான குற்றம். அதன் காரணமாகத்தான் பொறாமை என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்குமாக இருந்தால் ஈமானை எப்படி விறகை நெருப்பு சாப்பிடுமோ அது போன்றுதான் அந்த பொறாமை என்பது ஈமானை சாப்பிட்டு விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். உலகத்திலே இடம்பெறக்கூடிய எல்லா பாவங்களுக்கும், அது ஆட்சிக்கான போராட்டமாக இருக்கலாம், ஆட்சியை தக்க வைத்துக் கொள்கின்ற போராட்டமாக இருக்கலாம், மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், கொள்ளையாக இருக்கலாம், தப்பான முறையில் உழைப்பதாக இருக்கலாம். தப்பான முறையில் உழைப்பதற்கு எது பின்னணி என்று கேட்டால் ஹுப்பு துன்யா எனப்படக்கூடிய அந்த நோய், உள்ளத்திலே இருக்கின்ற அந்த உலகத்தின் மீதான மோகம், அளவு மீறிய பற்று. ஹுப்பு துன்யா என்பது உள்ளத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நோய். ரியா எனப்படுகின்ற முகஸ்துதி உள்ளத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு நோய். இந்த நோய்கள் தான் மனிதனுடைய செயலாக வெளிப்படுகின்றன. மனிதர்கள் கெட்டு போயிருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளம் கெட்டு போயிருக்கிறது. எனவே மாற்றத்தை ஆரம்பிக்க வேண்டும் இந்த உள்ளங்களிலே இருந்து. உள்ளங்களிலே ஏற்படக்கூடிய மாற்றம் தான் மனித சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய மாற்றம். சட்டங்களாலோ நீதிமன்றத்தாலோ போலீசினாலோ அல்லது மற்றுமுண்டான தண்டனைகளினாலோ நிச்சயமாக மனித சமுதாயத்திலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை. அடிப்படையில் உளரீதியான மாற்றம், ஒரு மனிதனுடைய மனதிலே ஏற்படக்கூடிய மாற்றம், சிந்தனையிலே ஏற்படக்கூடிய மாற்றம். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். எந்த ஒரு சமுதாயத்தையும் அல்லாஹு தாலா மாற்றுவதில்லை, அந்த சமுதாயம் தன்னுடைய உள்ளத்திலே இருக்கின்ற கருத்துக்களை மாற்றிக்கொள்ளும் வரை என்று அல்லாஹு தாலா மிகவும் அழகாக திட்ட தெளிவாக இந்த கருத்தை சொல்கிறான்.
அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எனவே நாம் எல்லா விஷயங்களையும் மிக கவனமாக அணுக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உள்ள உடலிலே இன்ன ஃபில் ஜஸதி லமுதுகா, ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சீராகிவிட்டால் முழு உடலும் சீராகிவிடும், அது கெட்டுவிட்டால் முழு உடலும் கெட்டுவிடும் என்று சொன்னார்கள். அதுதான் கல்பு என்று சொன்னார்கள். கல்பு கெட்டுவிட்டால் முழு உடலும் கெட்டுவிடும், முழு உடலும் அல்ல முழு உலகமுமே கெட்டுவிடும். குடும்பம் கெட்டுவிடும், பொருளாதாரம் கெட்டுவிடும், அரசியல் கெட்டுவிடும், சமூக உறவுகள் கெட்டுவிடும். ஏன் இந்த இனக்கலவரங்கள்? உலகத்திலே இருக்கின்ற இனக்கலவரங்களுக்கு பின்னணி என்ன? பொறாமை. ஒரு சமுதாயம் முன்னேறி கொண்டு போகிறது, எனவே அந்த சமுதாயத்தை முன்னேற விடக்கூடாது, நாங்கள் மாத்திரம்தான் முன்னேற வேண்டும் என்ற அந்த பொறாமை. ஏன் இந்த உலகத்திலே இவ்வளவு பெரிய யுத்தங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன? ஆட்சியின் மீதான மோகம். நான் எனது மாளிகைகளுக்குள் மிகவும் ஆடம்பரமாக டாம்பிகமாக வாழ வேண்டும், நான் அனுபவிக்கின்ற சொத்துக்களையும் செல்வங்களையும் வளங்களையும் யாரும் அனுபவிக்க கூடாது, எனக்கு எதிராக யாரெல்லாம் வருவார்களோ அவர்களை நான் சிறையில் அடைப்பேன், அவர்களை கொல்லுவேன், அவர்களை நாடு கடத்துவேன், அவர்கள் மில்லியன் கணக்கானவர்களாக அகதிகளாக மாறினாலும் எனக்கு கவலை இல்லை என்று ஆட்சியாளர்கள் சொல்லி இன்று உலகத்திலே நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் அல்லாஹ்வின் மீது பயம் கிடையாது, உள்ளத்திலே அல்லாஹு தாலாவின் மீதான அந்த அச்சம் கிடையாது. இதுதான் அடிப்படை. எமது சிறார்களை, எமது இளைஞர்களை நாங்கள் இந்த அடிப்படையில் அணுகாத போது, இந்த தஸ்கியாவை நாங்கள் செய்யாத போது, அடிப்படையான இந்த பயிற்சி திட்டத்தை அந்த இளைஞர்களுக்கு நாங்கள் வழங்காத போது நிச்சயமாக நாங்கள் மிகப்பெரிய தவறுகளை செய்தவர்களாக மாறுவோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எமது உள்ளத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்கிறான், லா தக்ரபுல் ஃபவாஹிஷ் மா ஸஹர மின்ஹா வ மா பத்தன். நீங்கள் மானக்கேடான காரியங்கள் அது வெளிப்படையானவையாக இருந்தாலும் மறைமுகமானவையாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். வெளிப்படையானவை என்றால் என்ன? கண்ணால் பார்க்கக்கூடிய நடவடிக்கைகள், அடிப்பது, ஏசுவது, கொலை செய்வது, வெட்டுவது, குத்துவது போன்ற இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய விபச்சாரம் போன்ற இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய பாவங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பது போலவே கண்ணுக்கு புலப்படாத பாவங்கள், மறைந்திருக்கின்ற பாவங்கள், உள்ளத்தோடு தொடர்பான பாவங்களையும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றானே, அது எந்த பாவம்? அதுதான் இந்த பாவம். அடிப்படையான இந்த பாவங்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம், பொறாமை இல்லாத உள்ளம், மற்றவர்களை மன்னிக்கின்ற மனப்பாங்கு, எனக்கு கிடைக்காவிட்டாலும் மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சிந்தனை, மற்றவர்கள் மீது அன்பு செலுத்துவது, மற்றவர்களுடைய தவறுகளை மன்னிப்பது, அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம்தான் நான் செயல்படுவேன் என்ற அந்த உணர்வோடு இருப்பது, எனக்கு அதிகாரம் கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, பொருத்தமானவனுக்கு அதிகாரம் கிடைத்து விட்டு போகட்டும் என்று சிந்திப்பது, தூய்மையாக யோசிப்பது, அல்லாஹு தாலாவுக்காக வேண்டி என்று மாத்திரம் யோசிப்பது, இப்படிப்பட்ட உள்ளத்தை நானும் நீங்களும் அடைந்து கொள்ளும் வரைக்கும் நாளை மறுமையிலே வெற்றி பெற முடியாது. அப்படியான உள்ளத்திற்குத்தான் கல்புன் சலீம் என்பது அர்த்தமாகும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒரு விஷயத்தை சூரத்துல் ஷுஅராவிலே சொல்லி காட்டுகிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். அல்லாஹ்வுடைய நேசர், அல்லாஹ்வுடைய ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவதாக அல்லாஹ் தஆலா சூரத்து ஷுஅராவிலே சொல்லுகின்றான். நாளை மறுமை நாள் எப்படிப்பட்டது என்றால், அந்த மறுமை நாள் எப்படிப்பட்டது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மறுமை நாளிலே மால் பனூன் எனப்படக்கூடிய சொத்து செல்வங்களோ பிள்ளை குட்டிகளோ நிச்சயமாக எந்த பிரயோசனத்தையும் தரமாட்டாது. யார் பரிசுத்தமான உள்ளத்தோடு, நிஷ்கலங்கமான உள்ளத்தோடு, தூய்மையான உள்ளத்தோடு வருகிறாரோ அவருக்கு மட்டும்தான் அது பிரயோசனம் தரும் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நாம் வைத்திருக்கின்ற சொத்து செல்வங்களோ, எமது பதவிகளோ, பட்டங்களோ, எமக்கு இருக்கின்ற ஆட்சியாளர்களோ, எமது படைகளோ, பட்டாளங்களோ, எமது பணமோ, எதுவும் எமது கியாமத்திலே எமக்கு கை கொடுக்க மாட்டாது. நாம் உலகத்தில் வாழுகின்ற பொழுது பொறாமை இல்லாமல், பெருமை இல்லாமல், ஷிர்க் இல்லாமல், நிஃபாக் எனப்படக்கூடிய நயவஞ்சகம் இல்லாமல் மற்றவர்களுக்கு கொடுத்துதவக்கூடிய தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து விட்டு போனால் அதுதான் கல்புன் சலீம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகின்ற தத்துவம், அவர்கள் சொல்லுகின்ற கருத்து, நாளை மறுமையிலே சுவர்க்கத்துக்குள் எந்த மனிதன் நுழைவான்? யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, உனது இரட்சகனிடத்திலே நீ திரும்பிச் செல்வாயாக, திருப்தி கொண்டதாகவும் மற்றவர்களால் திருப்தி கொள்ளப்பட்டதாகவும் இருக்கின்ற நிலையிலே, ஃபதுஹுலி ஃபீ இபாதி வதுஹுலி ஜன்னதி, எனது அடியார்கள் இருக்கின்ற சுவர்க்கத்துக்குள் நீ நுழைந்து விடுவாயாக, எனது சுவர்க்கத்துக்குள் நீ நுழைந்து விடுவாயாக என்று அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே அப்படிப்பட்ட உள்ளத்தை பார்த்து தான் நிச்சயமாக சொல்லுவான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சுவர்க்கத்துக்குள் நுழைய வேண்டும் என்ற ஆசை இருக்குமா? நல்லடியார்களோடு சுவர்க்கத்திலே வசிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருக்குமா? அப்படி இருந்தால் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இஸ்லாம் முக்கியத்துவம் கொடுப்பது எதற்கு? வெளிரங்கத்துக்கு அல்ல, உள்ரங்கத்திற்கு. நாங்கள் மனிதர்களை பார்க்கின்றோம், அழகாக உடுத்திருப்பார்கள், வாசனை திரவியங்களை பூசியிருப்பார்கள், மிகவும் சிறப்பான ஆடைகள், மிகப்பெரிய டாம்பிகமான வாகனங்கள், மிகப்பெரிய சொத்துக்களுக்கும் செல்வங்களுக்கும் சொந்தக்காரர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. வசதியோடு வாய்ப்போடு வாழலாம். ஆனால் அதனை விடவும் முக்கியம் அந்த மனிதனுடைய உள்ளம். அந்த உள்ளத்திலே மகிழ்ச்சி, அந்த உள்ளத்திலே ஈமான், அந்த உள்ளத்திலே அன்பு, அந்த உள்ளத்திலே பக்குவம், அந்த உள்ளத்திலே இப்படிப்பட்ட நல்ல பண்புகள் குடியிருக்குமாக இருந்தால், அவன் ஒரு பெரிய ஏழையாக இருந்தால், அவன் வெளித்தோற்றத்திலே கவர்ச்சியற்றவனாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே அவன் உயர்ந்தவன் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த உள்ளம் தான் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் விருப்பமான உள்ளம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அஃதலு நாசி குல்லு மஹ்மூமில் கல்ப். மனிதர்களுக்கு மத்தியிலே மிகவும் சிறந்தவன் யார்? சதூக்குல் லிசான், உண்மை பேசக்கூடியவன், மஹ்மூமுல் கல்ப். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொன்ன உடனேயே மக்களுக்கு மத்தியிலே சிறந்தவன் உண்மை பேசக்கூடியவன் மஹ்மூமுல் கல்ப் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உடனேயே சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உண்மை பேசக்கூடிய மனிதன் என்றால் எங்களுக்கு யார் என்று தெரியும், மக்களுக்கு மத்தியிலே சிறந்தவன் என்று சொல்கிறீர்களே, ஆனால் மஹ்மூமுல் கல்ப் என்று சொன்னீர்களே, அவன் யார் என்று கேட்ட சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எந்த உள்ளத்திலே பாவம் இல்லையோ, எந்த உள்ளத்திலே மற்றவர்களை அடக்கி ஒடுக்க வேண்டும் என்ற உணர்வு இல்லையோ, எந்த உள்ளத்திலே வஞ்சகம் இல்லையோ, எந்த உள்ளத்திலே ஹசது இல்லையோ, அந்த உள்ளத்தை கொண்ட மனிதன் தான் மஹ்மூமுல் கல்ப், பரிசுத்தமான உள்ளம் கொண்டவன். அப்படிப்பட்ட மனிதன் மனிதர்களுக்கு மத்தியிலே சிறந்தவன் என்ற கருத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், ஒருமுறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே சஹாபாக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், ஒரு மனிதர் வருவார், அவர்தான் சுவர்க்கவாதி என்று சொல்லுகிறார்கள். சஹாபாக்களுக்கு ஆர்வமாக இருக்கிறது அந்த மனிதன் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு. ஒரு மனிதர் வருகிறார், ஒன்று செய்துவிட்டு தன்னுடைய கைகளிலே பாதரட்சைகளை தூக்கி கொண்டு பள்ளிவாயலுக்குள் வந்து அவரிடத்திலே அமர்ந்து கொள்கிறார். மிகவும் சாதாரணமான மனிதன். அந்த மனிதனை யாரும் பெரிய அளவிலே அறிமுகம் கிடையாது. சஹாபாக்களுக்கு ஆர்வம் வருகிறது. அப்துல்லா இப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த மனிதனுடைய நல்கர்மங்கள் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காக வேண்டி மூன்று நாட்கள் அவருடைய வீட்டிலே தங்குகிறார்கள். தங்கிவிட்டு மூன்று நாள் பார்க்கிறார்கள். விசேஷமாக எந்த ஒரு அமலையும் அவர் செய்வதாக இல்லை. மூன்றாவது நாள் கேட்கிறார்கள், தோழரே, உங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சிறப்பாக சுவர்க்கவாதி என்று சொன்னார்களே, அதற்கான காரணம் என்ன, உங்களிடத்தில் இருக்கின்ற ரகசியம் என்ன என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னை பொறுத்தவரையிலே நான் எந்த ஒருவரை பற்றிய பொறாமை உணர்வும் என்னுடைய உள்ளத்திலே கிடையாது. யாருக்காவது அல்லாஹு தாலா ஏதாவது ஒரு அருளை செய்தால் அந்த அருளை பார்த்து பொறாமைப்படுகின்ற உணர்வு என்னிடத்திலே கிடையாது. ரிஷ் எனப்படுகின்ற ஏமாற்றுகின்ற மற்றவர்களுடைய காலை வாரி விடுகின்ற அந்த உணர்வு என்னிடத்திலே கிடையாது. அந்த இரண்டும் தான் என்னை அந்த அந்தஸ்துக்கு உயர்த்தி இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன் என்று அந்த சஹாபி சொன்னதாக முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கடைசியாக இப்படிப்பட்ட மிக மோசமான பயங்கரமான உள்ள இந்த நிலைமையிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாக இருந்தால் முதலாவது இந்த உள்ள இந்த உலகத்தை சரியாக விளங்க வேண்டும். பொறாமைப்பட்டு, பெருமைப்பட்டு, வஞ்சகப்பட்டு இந்த உலகத்தில் எதனை கண்டோம், எதனை எடுத்துக்கொண்டு வந்தோம், நாம் போகின்ற பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தானே போவோம். அதற்குள் ஏன் இந்த சண்டை, ஏன் இந்த பொறாமை, ஏன் இந்த போட்டா போட்டி என்று முதலாவது நினைக்க வேண்டும். நாங்கள் பொறாமைப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே வேறொருவருக்கு அது கிடைத்திருக்கிறது என்றால் அது அல்லாஹ்வுடைய நாட்டம், எனக்கு தராமல் இருப்பதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அல்லாஹ்வுடைய கலாவை கதிரை நாங்கள் புரிந்து கொள்வோம் என்று யோசிக்க வேண்டும். மௌத்தை அடிக்கடி நினைக்க வேண்டும். நல்ல மனிதர்களோடு சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாக குர்ஆன் ஓத வேண்டும், திக்ரு செய்ய வேண்டும், திலாவத்துல் குர்ஆன் போன்றவற்றை எல்லாம் செய்ய வேண்டும். அப்படியெல்லாம் செய்கின்ற பொழுது நிச்சயமாக எமது உள்ளம் பரிசுத்தப்படும். அதற்காக வேண்டி கூடுதலான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டி இருக்கிறது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றோம். இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் தன்னுடைய இஹ்யாவிலே அத்தஸ்கியா ஃபர்து ஐனின் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கு முயற்சிப்பது தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபர்து ஐன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் எமது உள்ளத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும். வல்ல நாயன் அதற்காக வேண்டி துணை செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற கசடுகள், கபடங்கள், வஞ்சகங்கள், சூதுவாதுகள், பெருமை, பொறாமை போன்ற அனைத்தை விட்டும் நீங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் அனைவருக்கும் தருவாயாக. மௌத்தாகக்கூடிய சந்தர்ப்பத்திலே கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய அந்த உயர்தரமான பாக்கியத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. சர்வதேச ரீதியாக முஸ்லிம் சமூகம் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு துன்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நீ விடிவை கொடுப்பாயாக. அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கிறார்களோ அந்த சூழ்ச்சிகள் அனைத்திலிருந்தும் அவர்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மௌத்தாகக்கூடிய ஒவ்வொருவரையும் ஷஹீதுகளாக அவர்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக. நாளை மறுமை உன்னை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது கல்புன் சலீம் எனப்படக்கூடிய அந்த தூய்மையான உள்ளத்தோடு சந்திக்கின்ற அந்த பாக்கியத்தையும் அனைவருக்கும் நசீபாக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஃபயா இபாதல்லாஹ், ஊஸீக்கும் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். யகூலுல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபிஹில் அஸீஸ் வ ஃபுர்கானிஹில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இத் பஅஸ ஃபீஹிம் ரசூலன் மின் அன்ஃபுஸிஹிம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. صدق الله مولانا العظيم. بارك الله بارك الله لنا ولكم بالقرآن العظيم ونفعنا بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم ملك عظيم رب حليم فاستغفروه إنه هو الغفور الرحيم.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ஃபயா இபாதல்லாஹ் ஊஸீக்கும் வ இய்யாய அவ்வலன் பித்தக்வல்லாஹ். يقول الله تبارك وتعالى في كتابه العزيز وفرقانه المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على حبيبك سيدنا محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن ساداتنا أبي بكر الصديق وعمر الفاروق وعثمان ذي النورين وعلي أسد الله وعن باقي الصحابة أجمعين وعنا معهم برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار، اللهم أجرنا من النار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. فيا عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله الجليل الجبار يذكركم ويزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.